இன்னும் சரியாக 13 மணித்தியாலங்கள்ல அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிட்ட போகிறது. 1,71,00,000க்கும் அதிகமான மக்கள் வந்து இந்த தேர்தலில் இருந்து வாக்களிக்க போறாங்க. நிறைய புதியவர்கள் வந்து வாக்களிக்க போறாங்க. எனவேதான் எப்படி சரியான முறையில வாக்களிக்கணும் அப்படின்றது வந்து ஒரு செயல்முறை ரீதியா இந்த போர்டில் வந்து நான் வந்து காட்ட போறேன். வணக்கம். மற்றும் ஒரு விஜே தினேஷ் வீலாக் என்ற யூடியூப் தளம் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு காணொலியாக இந்த காணொலி அமைய போகின்றது. காரணம், இது கொழும்பு வாக்காளர்கள் தான் மிக முக்கியமான ஒரு காணொலி அப்படின்னு நான் ஞாபகப்படுத்திக் கொள்றேன். இலங்கையிலேயே வளர்ச்சியடைந்த நல்ல படித்த மக்கள் இருக்கக்கூடிய மாவட்டம் என்பதாக கொழும்பு வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே கொழும்பு வாக்காளர்களுக்கு தான் இது மிக முக்கியமான காணொலி. ஏன்னா அவங்க தான் அதிகமான தவறுகளை வந்து செய்திருக்கிறாங்க. நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் கிட்டத்தட்ட 30,00,300 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக 2024ஆம் ஆண்டு கடந்த மாதம் நடைபெற்ற அந்த தேர்தலில் இதுல பாத்தீங்கன்னா கொழும்பு மாவட்டத்துல மாத்திரம் 31,796 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ரிஜெக்டட் ஓட்ஸ். எனவே அதிகமா இருக்கக்கூடிய இலங்கையுடைய மாவட்டங்களிலேயே அதிகமான நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக கொழும்பு மாவட்டம் தான் பதிவாகியிருந்தது. அதுல குறைந்த வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட மாவட்டமாக வந்து திருகோணமலை மாவட்டம் வந்து பதிவாகியிருந்தது. 5800 வாக்குகள் அங்க வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தன. சரி, இது எல்லோருக்கும் பொதுவான ஒரு காணொலியாக தான் இது அமையப்பட போகிறது. காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா இருந்தா, நாங்கள் அளிக்கக்கூடிய வாக்குறுதி நிராகரிக்கப்படக்கூடாது, அது செல்லுபடியானதாக இருக்கணும். யாரோ ஒருத்தருக்கு சென்று சேர்ந்தாதான் அது பயனுள்ள ஒரு வாக்கா இருக்கும். உங்களுடைய நேரம், உழைப்பு, உங்களுடைய பயணம், பணமெல்லாம் செலவழிச்சு தான் நீங்க வாக்களிக்க போறீங்க. எனவே அப்படி அளிக்கக்கூடிய அந்த வாக்கு வந்து பயனுள்ளதாக இருக்க வேண்டும். எனவே நாளை தினம் 10வது பார்லிமெண்டத்துக்கான இலங்கையில தேர்தல் நடைபெற போகிறது. இப்பொழுது சரியாக மாலை 6 மணி. இன்னும் சரியாக 13 மணித்தியாலங்கள்ல அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிட்ட போகிறது. 1,71,00,000க்கும் அதிகமான மக்கள் வந்து இந்த தேர்தலில் இருந்து வாக்களிக்க போறாங்க. நிறைய புதியவர்கள் வந்து வாக்களிக்க போறாங்க. எனவேதான் எப்படி சரியான முறையில வாக்களிக்கணும் அப்படின்றது வந்து ஒரு செயல்முறை ரீதியா இந்த போர்டில் வந்து நான் வந்து காட்ட போறேன். குறிப்பா பாருங்க, இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு சாதாரணமாக சொல்லப்படுறதா, எதுவுமே வந்து சரியான சின்னங்களோ கட்சிகளோட பெயர்களோ கிடையாது. இது எப்படி சரியான வகையில ஓட் போடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி ஒரு செயல்முறை ரீதியா நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுடைய வாக்குச்சீட்டு இப்படிதான் இருக்குமாக இருந்தா இந்த பக்கம் சின்னங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இல்லை சொன்னா கட்சியுடைய பெயர்கள் கொடுக்கப்பட்டு அதுக்கு பிறகு சின்னங்கள் இந்த இடத்துல வந்து இருக்கலாம். இது இடம் மாதிரி இருக்கலாம். எனவே இதுதான் வந்து நீங்க வாக்களிக்க போற அந்த பகுதி, எந்த கட்சிக்கு வாக்களிக்க போறீங்களோ அந்த கட்சி, அந்த பகுதி. இது வந்து பாத்தீங்கன்னா தான் இலக்கங்கள், யாருக்கு நீங்க வாக்களிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி தான் அது வந்து காணப்படும். இது ஒரு மாதிரி வடிவம் மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. எனவே இது வந்து உங்களுக்கு இப்படி கட்சிகள் நிறைய இருக்குமாக இருந்தால் இந்த கட்சியில எந்த கட்சிக்கு நீங்க வாக்களிக்க போறீங்க அப்படின்னு ஒரு முடிவு உங்களுக்கு வந்து இருக்கும். அது உங்களுக்கு தான் தெரியும், அதை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. எனவே இந்த கட்சி இருக்கக்கூடிய அந்த கோட்டுக்கு நேராக இருக்கக்கூடிய இந்த பெட்டியில சரியான விதத்துல நீங்க வாக்களிக்கணும். குறிப்பா இப்படி ஓட் போடணும்.
இதுதான் சரியான முறை. இதுதான் கட்சிக்கு நீங்க ஓட்டு போட, எந்த கட்சிக்கு நீங்க போடலாம், ஒரு கட்சிக்கு தான் ஓட்டு போட முடியும். சரியா? உதாரணத்துக்கு பாருங்க. அதே நேரத்துல இந்த வாக்கை வந்து நீங்க இப்படி போட்டு இப்படி போட்டால் அது பிழை, செல்லுபடி ஆகாது. சரியா இந்த பெட்டியில ஒட்டாம இப்படி நான் மாத்திரம்தான் நீங்க அளிக்கிற ஓட்டு வந்து சரியானது. சரி, கட்சிக்கு வாக்களிச்சுட்டு மேலதிகமா நீங்க விரும்பின 3 வேட்பாளர்களுக்கு நீங்க நேரடியா வந்து ஓட் பண்ணலாம். அப்படி நீங்க ஓட் பண்ணும் பட்சத்துல அவர் பார்லிமெண்ட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. 196 பேர் வந்து வாக்குகள் மூலமாக நேரடியாக வந்து தெரிவாகுவாங்க. 29 பேர் வந்து தேசிய பட்டியல் மூலமாக வந்து உள்ள போவாங்க. நீங்க வாக்களிக்க போறது நேரடியாக வந்து இந்த 196 பேர் தெரிவு செய்வாங்க. இப்போ வந்து நீங்க கட்சிக்கு வாக்களிச்சிட்டீங்கன்னு சொன்னா யார் யாருக்கு நம்பர்கள் என்னென்ன இலக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கோ அவருடைய இலக்கங்கள் இப்படி கீழ்ப்பகுதியில் வந்து இருக்கும். இதே மாதிரி தான் காணப்படும். இது மாதிரி வடிவம் தான். அதையும் சரியா இப்ப நீங்க 3க்கு வாக்களிக்கலாம். 6 இலக்கத்துல இருக்கிற நீங்க விரும்பினவருக்கு வாக்களிக்கலாம். இப்படி 10 அப்படின்றவருக்கு நீங்க வாக்களிக்கலாம். இது எல்லாமே செல்லுபடியாகும். ஆனா இந்த கோடு இப்படி போயிட்டோ, இது இப்படி போயிட்டு இதுல வெட்டுப்பட்டாலோ, இல்லை இப்படி போனாலோ இது செல்லுபடி ஆகாது. இதுதான் விஷயம். அதே நேரத்துல நீங்க வந்து ஒரு கட்சிக்கு வாக்களிச்சுட்டு இன்னொரு கட்சிக்கு நீங்க வாக்களிப்பீங்களா இருந்தா அந்த இடத்துலயே இந்த ஓட்டு வந்து நிராகரிக்கப்படும். ஒரு கட்சிக்கு வாக்களிக்கலாம், அதெல்லாம் 3 பேருக்கு நீங்க வாக்களிக்கலாம். 1 2லாம் இந்த முறை போட முடியாது. சரியா? தேர்தலில் உள்ளடி மாத்திரம் இடுமாறு தான் தேர்தல்கள் ஆணையத்துடைய தலைவர் வந்து கேட்டிருக்கிறாரு. எனவே இதுதான் சரியான முறை. அதே இடத்துல நீங்க வந்து 3 பேருக்கு தான் ஓட்டு போடணும் இல்லை, ஒரு ஆளுக்கும் போடலாம், 2 பேருக்கும் போடலாம், 3 பேருக்கும் போடலாம். 4வது பேருக்கு போட முடியாது. ஒரு ஆளுக்கு கட்சிக்கு ஒரு ஓட், நீங்க விரும்பின 3 பேருக்கு யாருக்காவது போடலாம். ஆனா 4வதா ஒரு ஆளுக்கு போடுவீங்களா இருந்தா அதுவும் தவறு. எனவே தயவு செய்து நிராகரிக்கப்பட்ட வாக்குகளை குறைத்துக் கொள்வதற்காக தான் இந்த செயல்முறை ரீதியான இந்த காணொலியை உங்களுக்கு போட்டிருக்கிறேன். காரணம் பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் படித்த மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் வந்து காணப்படுது. இதெல்லாம் இப்படியான விஷயங்களை தான் வந்து பார்ப்பாங்க. எப்படி போடுறாங்க, என்ன லெவலில் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, எவ்வளவு நிராகரிக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு வாக்குகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு என்பதாக வந்து. எனவே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவாகியிருந்தார். அந்த தேர்தலில் தான் இலங்கையில 30,00,300 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இது ஒபிஷியல் உத்தியோகபூர்வமான முடிவு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள். எனவே அதனை குறைத்துக் கொள்வதற்காக தான் சரியான முறையில நீங்க வாக்களிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த காணொலி வந்து நான் பொதுப்பதிவு செஞ்சிருக்கிறேன், உங்களுக்காக போட்டிருக்கிறேன். இன்னும் சரியாக வந்து உங்களுக்கு 13 மணித்தியாலங்கள் காணப்படுகிறது. நாளைக்கு 7 மணிக்கு காலையில் ஆரம்பிக்கப்படும் வாக்களிப்பு விடயங்கள் சில மாலை 4 மணி வரைக்கும் செல்லும். உங்களுக்கு வாக்கு சீட்டு கிடைக்கலன்னு சொன்னா வந்து நீங்க நேரடியாக அந்த இடத்துக்கு சென்று இல்லைன்னா வந்து அங்க இருக்கக்கூடிய கிராம சேவகரை அணுகி அங்க உங்களோட பேர் இருக்குமாக இருந்தால் உங்களோட ஐடி கார்டை காட்டி ஓட் போடலாம். அதே நேரத்தில் வந்து அப்படி பிரிண்ட் அவுட் வசதி இருக்குமாக இருந்தால் நீங்கள் ஒரு கம்யூனிகேஷன் சென்டரில், கம்ப்யூட்டர் சென்டரில் போயிட்டு உங்களுக்கான வாக்குச்சீட்டை வந்து நீங்கள் வந்து அங்கே வந்து அவங்களுக்கு தெரியும் எப்படி வந்து அதை வாக்குச்சீட்டை உங்களுக்கு போட்டு தரணும்னு சொல்லி, பிரிண்ட் அவுட் போட்டு தரணும்னு சொல்லிட்டு அதன்படி பிரிண்ட் போட்டு நீங்கள் வந்து வாக்களிக்கலாம். இப்படியான வசதிகள்லாம் காணப்படுது. இலங்கையில இந்த ஆண்டு மாத்திரம் கிட்டத்தட்ட 5 லட்சம் வாக்காளர்களோட அட்டைகள் வந்து தேங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம், நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, சிலர் வந்து வீடுகளை விட்டுட்டு போயிட்டாங்க, அதில் வந்து சிலர் வீடை வந்து மூடி இருக்கு, பூட்டி இருக்குன்றதாக சொல்லப்படுகிறது. இப்படியான விடயங்கள் இருக்கும் பட்சத்தில் தான் வந்து நாளைய தினம் நாங்கள் 10வது பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கின்றோம். எனவே தயவு செய்து இலங்கையில அதிகமான புதியவர்கள் இந்த தேர்தலை வந்து களம் கண்டிருக்காங்க. எனவே புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது தான் நிறைய பேருடைய எண்ணமாக காணப்படுகிறது. இதுவரை காலமும் இலங்கையானது பல துன்பங்களுக்கு அனுபவித்து விட்டு வந்தது, நிறைய பொருளாதார பிரச்சனை இருக்கிறோம். எனவே பழையவர்களை முடிந்த அளவுக்கு நிராகரிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இதனை நாங்கள் பயன்படுத்துவது மிகச்சிறப்பானதாக இருக்கும். புதியவர்களுக்கும் ஒரு வாய்ப்பினை வழங்கி பார்க்கலாம். அது உங்களுக்கு தான் தெரியும். கட்சி இல்லைன்னா வந்து சின்னம், நபர்கள் எல்லாம் அது உங்களுக்கு தெரிந்தது. ஆனாலும் புதியவர்களுக்கு அதிகமான வாய்ப்பினை கொடுப்போம்.